நாங்கள் இன்றைக்கு இந்த அல்லப்பட்டிக்கு வந்து விடிய காலையிலே ஒரு மணி அளவில் வந்து ஒரு பதினேழு வயது பொடியன் ஒருவர் போலீஸால் வந்து வாகனத்தில் போகின்ற பொழுது சுட்டு கொல்லப்பட்ட சம்பவத்துடைய அந்த சம்பவம் நடந்த இடத்துக்கு நாங்கள் வந்து இந்த நிலைமையிலே சும்மா கண்காணிக்கிறதுக்கு வந்திருக்கிறோம். அந்த வகையில் அந்த இறந்த தம்பியினுடைய குடும்பத்தை உறவினர்களும் வந்து இங்கே வந்து இருந்தவர்கள். உண்மையிலே இந்த சம்பவம் தொடர்பாக நாங்கள் அறி கேட்டறிஞ்ச இடத்துல வந்து ஒரு பலத்த சந்தேகங்கள் எழும்புற வகையில் தான் கதையில் இருக்கின்றது. ஏனென்றால் முதல் கட்டமாக வந்து அந்த வாகனத்திலே சென்று கொண்டு இருந்த பொடியல் மாட்டு கடத்தல்களில் வந்து ஈடுபட்டதாக வந்து சொல்லி இருக்கின்ற கதை உண்மையாக இருந்தாலும் சரி, அப்படி சரியாக இருந்தாலும் கூட கேள்வி வந்து ஒரு போர் இல்லாத ஒரு நிலையிலே, எந்த விதமான குழப்பமும் யாழ்ப்பாணத்திலே இல்லாத ஒரு நிலையிலே, ஜனாதிபதி வந்து ரோட்டாலே எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லாமல் வந்து வெளி சு சுகமாக வந்து நடந்து கொண்டு போகக்கூடிய ஒரு சூழலில் ஒரு வாகனத்தில் வந்து போகின்றவர்கள் ஏதோ ஒரு காரணத்துக்காக வந்து அதில் நிப்பாட்டாமல் சென்றார்கள் என்றால் அதில் வந்து சுடுற அளவுக்கு வந்து நியாயப்படுத்தலாமா? முதலாவது. ரெண்டாவது வந்து சுடுறதாக இருந்தாலும் வந்து அந்த வாகனத்துடைய பயணத்தை வந்து ஏதோ ஒரு வகையில் தடுக்கிறதுக்கு இல்லாட்டி நிப்பாட்டுறதுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கணுமே தவிர வாகனத்தை ஓட்டுறவரை வந்து கொள்கிற அளவுக்கு வந்து நடந்து கொள்றதை வந்து நியாயப்படுத்தலாமா? மூன்றாவது விடயம், இங்கு அந்த வாகனம் சுடப்பட்ட அந்த இறந்த நபர் இருந்த வாகனத்துடைய படங்களை நாங்கள் பா பார்க்கக்கூடியதாக இருந்தது. அந்த படத்தில் வந்து வாகனத்துக்குள்ளே சாணம் இருந்ததாக வந்து காட்டப்படுகின்ற விடயங்கள் வந்து உண்மையிலே சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயமாக வந்து நாங்கள் கருதுகிறோம். ஏனென்றால் அந்த படத்தில் வந்து இருந்த சாணம் இருந்த விதத்தில் போலீஸாருடைய கதையின்படி வந்து ஒரு ஒரு மாடும் வாகனத்துக்குள்ளே இருந்து வாகனம் சுடப்பட்டு அந்த வாகனம் நின்ற இடத்துல வந்து அதில் வாகனத்தில் இருந்த மற்றவர்கள் வந்து கதவை திறந்து விட்டு மா மாட்டை வெளியில் விட்ட ஒரு நிலையில் வந்து அந்த சாணம் இருந்த வித.
இங்க திருப்பி போங்க தம்பி எடுத்து போடுவோம்.
விதத்திலே உண்மையிலே அந்த சாணம் அதுக்கு பிற்பாடு வந்து போடப்பட்ட ஒரு சந்தேகம் எழுகிறது என்னென்றால் வந்து ஒரு மாடு வாகனத்துக்குள்ளே இருக்க வந்து படுத்து கிடக்கும் வந்து சாணம் இருந்தால் வந்து அதெல்லாம் அமர்ந்து போயிருக்கும், ஒரு ஃப்ளட்டாக இருக்கும். அப்படி எந்த விதத்திலையும் இல்லாமல் வந்து அது ஒரு என்ன சொல்கிற ஒரு போலே போலையாக வந்து இருந்த ஒரு நிலைமையும், அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த வாகன சம்பவத்துக்கு ஒரு ஐம்பது அடி தூரத்தில் வந்து சாணத்தில் சாணத்தை கொண்ட ஒரு ஒரு பேக் அதில் இருக்க அந்த பேக் இருக்கிறதையும் வந்து நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்த காலையிலே இங்கே வந்த ஊடக நண் நண்பர்களுடைய கருத்தும் இங்கே வந்த பொதுமக்களுடைய கருத்தும் வந்து அந்த பேக் இந்த பஸ் ஸ்டாண்டு கிட்ட முன்னுக்கு இருந்த இடத்துல வந்து மனிதுரிமை மனிதுரிமை செயலகம் ஆணைய ஆணையாளருடைய உறுப்பினர்கள் இந்த இடத்துக்கு வந்த இருந்த இடத்துல வந்து இந்த சாணத்துடைய பேக் காட்டப்பட்ட இடத்துல வந்து அது இப்பொழுது அங்கே எடுத்து வீசப்பட்டு இருக்கின்றது.
அதை காட்டும் ஆணையாளர்
அது இப்படி பலத்த சந்தேகங்களோட வந்து நடந்திருக்கிற ஒரு சம்பவத்தை வந்து நாங்கள் ஒரு நம்பக்கூடிய ஒரு விசாரணை நடத்துறதின் ஊடாக மட்டும்தான் உண்மைக்கு நாங்கள் இட்டு செல்லலாம். ஆனால் எந்தளவு தூரத்துக்கு அந்த உண்மையை போலீசாரே வந்து சந்தேகத்துக்குரிய நபர்களாக காணப்படுகின்ற பொழுது என்னடா அவர்கள் தான் சுட்டவர்கள், அவர்களே இந்த விசாரணையை வந்து எந்தளவு தூரத்துக்கு நேர்மையாக செய்வார்கள் என்று எங்களை பொறுத்தவரை வந்து நாங்கள் நாங்கள் நம்ப முடியாது.
அவசர சட்டம்.
அது மட்டுமில்லாமல் இன்றைக்கு இவ்வகையான சம்பவங்களை ஊக்கி வைக்கிற வகையில தான் இன்றைக்கு அரசாங்கம் வந்து ஒரு அவசரகால சட்டத்தையும் வந்து நீடிக்கிறதின் ஊடாக அனுமதிச்சிருக்கு. அவசரகால சட்டம் நீடிக்கிறது வந்து போலீஸ் இராணுவத்துக்கு எல்லாத்துக்கும் வந்து வடகிழக்கில், அது விசேஷமாக வடகிழக்கில் வந்து கொடுக்குற செய்தி என்னென்றால் வந்து ஒரு விசேடமான ஒரு நேரத்தில் வந்து நீங்கள் நீங்கள் கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கலாம்ன்றதுதான் அந்த செய்தி. ஏனென்றால் வடகிழக்கில் இருக்கக்கூடிய இராணுவம் போலீஸும் வந்து போர்க்காலத்தில் வந்து அவசரகால சட்டத்தை பயன்படுத்தி வந்து எத்தனையோ படு மோசமான செயல்களை செய்தார்கள்ன்றது வந்து வரலாறு. அதே எண்ணத்தை வந்து கொடுக்குற ஒரு விஷயமாகத்தான் இந்த அவசரகால சட்டம் இருக்கும். அவை இது எல்லாத்தையும் அரசாங்கம் வந்து பொறுப்பெடுக்க வேணும். ஏனென்றால் உண்மையிலே போர் இல்லாத நேரத்தில் வந்து ஒரு குற்றம் நடந்தது என்று சொன்னாலும் கூட ஒரு நபரை வந்து சுட்டுக்கொலை செய்கிற அளவுக்கு போலீசார் வந்து நடந்து கொள்வது வந்து வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்றதில் வந்து மாற்று கருத்து இருக்க முடியாது. ஆனால் இந்த சம்பவம் தொடர்பாக வந்து ஒரு நீதியான ஒரு ஒரு நம்பக்கூடிய ஒரு சுயாதீன விசாரணை வந்து இந்த நாட்டிலே வந்து குற்றவாளியே தன்னை விசாரிக்கலாம் என்ற ஒரு நிலையிலே வந்து நாங்கள் நம்பியிருக்க முடியாதுன்றதுதான் துரதிருஷ்டவசமான உண்மை.
කරන්ට කියන්නේ මාඩු. தமிழ்ல மாடு தான். மாடு.